என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ? என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வு உங்களோட கலந்துக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். தாமதமாயிடுச்சு. ஒரு நிமிடம் அமைதியாக கண்களை மூடிக்குங்க, தளர்வாக இருங்க. உங்களுடைய மென்மையான உணர்வுகளை கவனிங்க. எந்த முயற்சிகளும் இல்லாமல் இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். சும்மா இருக்கிறது பெரிய வேலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கஷ்டம் நமக்கு வேணாம். அமைதியாக கண்களை மூடிக்குங்க. தானாக அந்த இறை நம்ம வந்து அமைதியான நிலைக்கு கொண்டு போகும். துவங்குவோம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இறைக்கூடல் நிகழ்வு சிறப்பாக இருந்தது. இரையாற்றல் பகிர்தலில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி. மென்மையான உணர்வுகள் நீண்ட காலமாக நம்மகிட்ட இருந்து மறைக்கப்பட்டு மறக்கப்பட்டிருக்கு. அது மீண்டும் நினைவு நினைவுபடுத்துகிறது, அதை நடைமுறைப்படுத்துவது அருமையான விஷயம்தான். ஒரு சேலஞ்சாக எடுத்து செய்யணும். நமக்குள்ளே இருக்கிற மென்னிய உணர்வுகளை நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கணும். அதை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துறதுக்கு பழகணும். இப்போ இருக்கிற சூழலில் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயிற்சி பண்ணுறது முத ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக இருக்கும். நமக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மை வெளிப்படைஞ்சிருச்சுன்னா அது பொறுப்பேற்றுக்கிற ஏற்றுக்கிற நமக்கு சுகமாயிரும். விஷயங்கள் தானாக நடக்கும். சும்மா இருப்பது அப்படிங்கிறது அப்போ தான் சாத்தியமாகும். முதல் கவனிங்க. அன்பு, பொறுமை, தைரியம், உறுதி, முழுமை, தூய்மை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத வார்த்தைகளுக்குள்ள அர்த்தத்தை நம்ம கொஞ்சம் கவனிப்போம். தொடர்ந்து அதன் மேலே ஒரு சிந்தனை செய்யுங்க, கவனிங்க அந்த மாதிரி வார்த்தைகளை. அது நடைமுறையில் எப்படி பயன்படுத்தப்படுகிறது, உண்மையில் அதனுடைய அர்த்தம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். பொறுப்பை நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மைட்ட விட்டுறணும். மனம் வந்து அந்த இடத்துல செயல்படாத அளவுக்கு நம்ம நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மை அதை சிந்திக்கிறது மாதிரி நினைத்து கொள்ளுங்கள். உண்மையில் அதுதான் சரியானது. அது பழக பழக புரியும். முதல் ஆரம்பத்தில் சில விஷயங்கள் தடையாக இருந்தால் கூட அது நடைமுறை வாழ்க்கையில் ரொம்ப எளிமையாக கைகூடிடும். நல்லது நண்பர்களே, மகிழ்ச்சி. நாளை சந்திப்போம். நன்றி.